omsairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, நீ என்னை உன்னுடைய அப்பாவாக நினைத்தால் இதை நீ முழுவதையாக கேட்டு நான் சொல்வதைப் போலவே செய். உன் வாழ்க்கை உன் அப்பாவுக்கு தெரியும். உன் வாழ்க்கையை பற்றி என்னையெல்லாம் சொல்ல வந்திருக்கிறேன் என்று ஒரே ஒரு முறை எனக்காக இரண்டு நிமிடம் ஒதுக்கி கேள். உன்னுடைய வாழ்க்கையில் ஏன் எதற்கு எடுத்தாலும் காரணை அடுக்குங்கொண்டே போகின்றாய்? அந்த காரணங்கள் தெரிந்தால் நீ என்ன செய்யப் போகின்றாய்? ஒரு நிகழ்வு நடந்தால் அதற்கான அர்த்தங்களை யோசித்துப்பார். காரணங்களை தேடி நீ அலையாதே. என்ன அப்பா என் மீது இப்படி கோபித்துக் கொள்கிறீர்கள் என்று கேட்கலாம். இதுதான் உண்மை. காரணங்களை தேடுவதனால் அதில் உனக்கு என்ன பயன் என்பதை யோசி. என்றைக்குமே காரணங்களை தேடி தந்தவர்கள் ஜெயித்தது என்று சரித்திரமே இல்லை. காரணங்களால் நிம்மதிதான் குலைந்து போகும். காரணங்களை அறிவது எப்படி நிம்மதியை பாதிக்கும் என்றுதானே உன்னுடைய மனக்கேள்வி. காரணங்கள் மூலம் இது ஏன் நடந்தது, எதற்கு நடந்தது, எப்படி நடந்தது, எதனால், எவ்வாறு என அனைத்திற்குமே உனக்கு பதில் கிடைக்க வேண்டும் என்று தோன்றும். அப்படி இருந்தால் முடிந்த நிகழ்வின் பங்கங்களாய் காரணத்தை பற்றி மட்டுமே யோசித்து யோசித்து அதையே நினைத்து கொண்டு அதே பக்கத்திலேயே முடிக்கப்படாத எழுத்துக்களாய்தான் உன்னால் அந்த வாழ்க்கையில் இருக்க முடியும். அதற்கு பதிலாக மாறாக நினைத்து பாரே. என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். இது என்னுடைய அப்பாவுக்கு தெரியும். எனக்கு எது நல்லதோ அது என்னிடம் நிச்சயம் அவர் சேர வைப்பார் என்று உன் சிந்தனையை நீ ஒருமுகப்படுத்தினால் நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்வில் நீ வெற்றி காண்பாய். உன் மனதில் நிம்மதி தொலைய காரணம் எப்பொழுதும் ஏதாவது ஒரு எண்ணங்களை நீ உன் மனதிலும் புத்தியிலும் அசைப்போட்டு கொண்டே இருக்கின்றாய். அவை மெல்ல மெல்ல உன்னை ஆக்கிரமிப்பு செய்து உன் நிம்மதியை வாங்கி கொண்டிருக்கிறது. உன்னுடைய குணநலன்களை ஒரு விஷயம் பாதிக்கிறது என்றால் அது உன்னை ஆளப்போகிறது என்று அர்த்தம். அதை நீ வெட்டி சாய்த்து விடு. நல்லதை நாம் தண்ணீர் ஊற்றி வளர்க்கலாம். ஆனால் அது கெட்டது என தெரிந்தால் முதலிலேயே அதை கிள்ளி எறிந்து அடியோடு எடுத்து விட வேண்டும். உன்னையும் என்னையும் யாராலும் பிரிக்க முடியாது. உன் அன்பின் மீதும் பக்தியின் மீதும் எந்த ஒரு குறைபாடும் எனக்கு தெரியவில்லை. அது மிகவுமே தூய்மையானது. குதர்க்கமான எண்ணங்கள் தான் உன்னை பதற வைத்து கலங்க வைத்து கொண்டிருக்கிறது. நிச்சயம் உன்னிடத்திலிருந்து நான் வெளியேற்றுவேன் எல்லா கெட்டதையுமே.
அப்படி அது உன்னை பதற வைக்கிறது என்றால் ஒரு நிமிடம் என்னையும் என்னை சுற்றியுள்ளவர்களையும் நிம்மதியாய் வாழ வைத்து அருள் புரியுங்கள் அப்பா என்று நினைத்து கொண்டால் போதும். அமைதியாக அந்த குதர்க்கம் உன்னை விட்டு அகன்று போகும். உன்னிடத்தில் நான் எப்போதுமே இருப்பேன். என்னுடைய அருளும் ஆசியும் அன்பும் அரவணைப்பும் எப்போதும் உனக்கு உன்னை சுற்றி இருந்து கொண்டே இருக்கும். உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் அது இருந்து கொண்டே இருக்கும். நல்லது உன் வாழ்வில் நடந்து கொண்டே இருக்கும். இதுவரை உன்னுடைய அப்பா சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பாய் என்று நம்புகிறேன். அப்பா மீது நீ எவ்வளவு அன்பு அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் நம்பிக்கையும் பக்தியும் வைத்திருக்கிறாய். எனக்கு மிகவும் ஆனந்தமாக இருக்கிறது. நீ என்னுடைய குழந்தை. என் ஆசி உனக்கு எப்போதுமே உண்டு. நீ நன்றாகவே இருப்பாய். நீ அதிகம் குழப்பிக் கொள்ளாதே. நான் சொல்வதை இதை கேட்டு ஒரு முடிவெடுத்து விடு. இது உனக்காக மட்டுமே சொல்லியிருக்கிறேன். நீ என்னுடைய குழந்தை. உனக்குள் நேர்மறை எண்ணங்கள் குறைந்து எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக நிறைந்துள்ளதால் நீ முடிவு எடுக்க மற்றும் அதற்கேற்ப செயல்பட நீ அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று எப்படி தைரியமாக முன்பு முன்னேறிக்கொண்டே இருந்தாயோ இப்போதும் அதை போல முன்னேறிக்கொண்டே நீ முயற்சி செய். பற்றிலிருந்து வெளிவந்து பற்றற்று செயல்படு. அப்போது எது உனக்கு நன்மையோ அதை உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன். என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் நீ வாழ்வில் வரும் சிறு சிறு சற்களை கண்டு அச்சமின்றி உன்னுடைய லட்சியத்தை நோக்கி நடைபோட்டு கொண்டே இருப்பாய். உன் வாழ்வில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும். கடவுளை கும்பிட்டும் துன்பங்கள் தொடர்கிறது என்று கவலைப்படாதே. அவர் ஒரு கணக்கு வைத்திருப்பார். அப்பொழுது நீ யாரும் எட்ட முடியாத உச்ச நிலையை நிச்சயம் அடைவாய். நன்மைகள் எல்லாம் அவ்வப்போது இடைவெளி விட்டு உனக்கு நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் மாயையோ உன் கண்ணை மறைத்து வைத்திருக்கிறது. எதிர்மறையோ உன்னை சூழ்ந்திருக்கிறது. அதனால் அவ்வப்போதும் நடக்கும் நன்மைகள் எல்லாம் உனக்கு தெரிவதில்லை. எதனால் என்று யோசித்துப்பார். எப்படி என்னை மாயை சூழ்ந்தது, எப்படி என் கண்ணை எதிர்மறை மறைத்தது என்று எல்லாம் உனக்கு விளங்கும். உன்னுடைய மனதில் பாரம் குறையவில்லை என்று என்னிடம் முறையிட்டு அழுது கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? அது நிச்சயம் மாறும். என்னுடைய நாமத்தை நீ உச்சரிக்க உச்சரிக்க உன்னை விட்டு மாயை தூர ஓடிவிடும். எதிர்மறை உன்னை கண்டு பயப்படும். உன் முகத்தில் புன்னகை தாண்டவமாடும். நீ மீண்டும் புத்துயிர் பெற்றது போல எழுந்து விடுவாய். அடுத்தடுத்து மீண்டும் எல்லாம் நன்மையாகவே நடக்கும். ஆனாலும் நீ என்னுடைய நாமத்தை கூறி செய்யும் ஜப தியானம் இடையிடையே தொடர வேண்டும். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் என்னுடைய நாமத்தை சொல். அது உன்னுடைய நன்மையான நாட்களை மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே இருக்கும். நல்லது நடந்து கொண்டே இருக்கும்.
வாழ்க்கையில் சந்தித்த சோதனைகளை எண்ணி வருத்தப்பட்டு இன்று உனக்கு வாழ்க்கையில் எதன் மீதும் பற்று என்பது இல்லாமல் மிகவுமே விரக்தியில் இருக்கின்றாய். அது முற்றிலும் தவறு. உன்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை. நீ சற்று முயற்சி செய்தால் போதும், நீ வெற்றி பெறுவது நிச்சயம். எழுந்து வா, துணிந்து செயல்படு. நாளைய பொழுதை உன்னிடம் நான் ஒப்படைக்கிறேன். அது உனக்கானது. சந்தோஷமாக அதை நீ பெற்றுக்கொள். உன் வாழ்வில் நல்லது நடக்கும். இப்போது உன்னுடைய குழப்பம் தீர்ந்திருக்கும் என்று நினைக்கிறேன். நல்லது நடந்து கொண்டே இருக்கும். தைரியமாக நம்பிக்கையோடு நீ செயல்படு. இந்த வயதில் நீ உழைக்காமல் வேறு எந்த வயதில் நீ உழைக்கப் போகின்றாய்? சோர்வு, தோல்வி இவை அனைத்தையும் நீ தூக்கி எறி. அதனால் வார்த்தையை பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையும் யோசித்து நிதானமாக பேசு. உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தாலும் அமைதியாக இரு. கோபத்தில் பொறுமையையும் நிதானத்தையும் இழந்து விடாதே. அமைதியாக செல். அமைதியாக செல்வது என்பது தோற்பது என்று நினைத்து விடாதே. தோற்பது முக்கியம் இல்லை, இறுதியில் யார் வெற்றி பெறுகிறார்கள் என்பதுதானே முக்கியம். விழுந்து விட்டேன் என்று அப்படியே கிடந்தால்தான் உனக்கு தோல்வி. நான் விழுந்து விட்டேன், என்னால் முடியும் என்று எழுந்து மீண்டும் ஓடிப்பார். அந்த வெற்றி கோட்டை நீதான் தொடுவாய். உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் என்னுடைய நாமத்தை உன் மனதில் நிறுத்தி என்னுடைய பெயரை நீ சொல்லிக்கொண்டே இருந்தாலே போதும். உன் முன்னால் என்னுடைய உருவம் உனக்கு தெரியும். என்னை உன் நினைவில் கொண்டு வா. மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். நீ தோல்வி அடைந்தாலும் துவண்டு போகக்கூடாது. உன்னை தூக்கிவிட என் அப்பா இருக்கிறார் என்று நம்பும் உன்னை நான் கைவிட்டு விட மாட்டேன். என்னையே கதி என வந்த உன்னை எப்போதும் நான் இருக்க பிடித்து கொண்டுதான் இருப்பேன். நீ கீழே விழுந்தாலும் உன்னை தூக்கி விடுவேன். நீ முயற்சி செய். இப்போதைய சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லை என்றாலும் இனி வரும் காலங்களில் உன்னுடைய கைகள் மட்டும்தான் ஓங்கி நிற்கப் போகின்றது. இது என்னுடைய சத்திய வாக்கு. உன் கஷ்டங்களை தீர்க்க நான் உன் வீட்டிற்குள்ளே வரப்போகிறேன். உள்ளே வரலாமா? இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகிறது. இனி எல்லாமே உனக்கு வெற்றியாகவே மாறப்போகிறது. நீ மகிழ்ச்சியாகவே இருப்பாய். உன்னுடைய வாழ்வில் பல நல்லதுகள் நடந்து கொண்டே இருக்கும். நான் உன் வீட்டிற்கு வரலாமா என்று சொல். உடனே ஓடி வந்து விடுகிறேன். உனக்காக நம்பிக்கையுடையவர்க்கு நிச்சயம் என்னுடைய காட்சி உண்டு. எந்த வடிவில் தோன்றி காட்சி தரும் என்பது இறைவனின் தீர்மானம்தானே. காத்திரு, நிச்சயம் காலம் கனியும். உனக்கான நல்ல நேரம் ஓடி வரும். நீ கேட்டது எல்லாம் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாமல் பயப்படாமல் இரு. எப்படிப்பட்ட நிலையிலும் என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன் முன்னால் இருப்பேன். அதை தாங்கும் வலிமையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நான் உனக்கு தருவேன்.
உன்னுடைய வாழ்வில் நடக்கும் எந்த செயலும் என் அனுமதியின்றி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. உன்னை குறைத்து எடை போட்டவர்கள் என்று உன் உதவியை நாடி வருவார்கள். மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கிறது. அந்த செய்தியானது வந்து கொண்டே இருக்கிறது. அது வந்த பிறகு உன்னுடைய கனவுகள் அனைத்துமே நிறைவேறும். இது என்னுடைய சத்திய வாக்கு.